எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள laptop என்று சொல்லப்படுகின்ற மடிக்கணினி மற்றும் smart board என்று சொல்லப்படுகின்ற உயர்தர அறிவுத்திறன் பலகை, இவை இரண்டையும் பெறப்பட்ட பள்ளிகள் தங்கள் பள்ளி எமிஸ் வலைதளத்தில் இதற்கான விவரங்களை எவ்வாறு பதிவிடுவது அப்படின்ற பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. இப்போ சர்ச் கொடுங்க. இதில் ஃபஸ்ட்டு லிங்காக emis.tnschools.gov.in அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான யூடைஸ் நம்பரையும், பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இப்போ இங்கே மேலே இருக்கக்கூடிய 3 லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஸ்கூல் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அது கீழே ஃபஸ்ட்டாக டெக் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ laptop என்று சொல்லப்படுகின்ற மடிக்கணினியை அதனுடைய விவரத்தை எவ்வாறு பதிவிடுவது அப்படின்றத பார்க்கலாம். இதில் ப்ளஸ் ஆட் அப்படின்ற ப்ளூ கலர் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் சூஸ் the device அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. லேப்டாப்ஸ் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து from which source the device was received, அதாவது இந்த laptop வந்து யார் உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே Samagra Shiksha, director of elementary education, அடுத்தது டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன், அடுத்து MLA fund, MP fund, individual donor, corporate social responsibility, non government organisation, others. இப்போ உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் இதை கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ நான் வந்து சமர் சிக்ஸா அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். ரிசீவ்டு இயர், இப்போ laptop வந்து எந்த வருடம் கொடுக்கப்பட்டது அப்படின்றத செலக்ட் பண்ணுறதுக்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கடைசியாக வந்தீங்க அப்படின்னா 2024 அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் ஆஃப் டிவைஸ் ரிசீவ்டு, அதாவது எத்தனை laptop வந்து உங்கள் பள்ளிக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணணும். இப்போ எங்கள் பள்ளிக்கு வந்து 1 கொடுத்துருக்காங்க, அதனால் 1 அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்பர் ஆஃப் டிவைஸ் ஃபங்க்ஷனல், இப்போ அந்த laptop வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகுதா அப்படின்றத நீங்கள் வந்து இங்கே நம்பரில் குறிப்பிடணும். இப்போ ஃபங்க்ஷன் ஆகுது, அதனால் அந்த 1 அப்படின்றத வந்து நான் மறுபடியும் டைப் பண்ணிக்கிறேன்.
அடுத்தது non functional device are beyond usability repair and can be e auctioned. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபங்க்ஷனல் ஐட்டம் எத்தனை இருக்குது அப்படின்றத ஆட்டோமேட்டிக்காக அதே உங்களுக்கு இங்கே கால்குலேட் ஆகி வந்துடும். இப்போ எங்கள் பள்ளியத்தில் ஒரே ஒரு laptop கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு லேப்டாப்பும் ஃபங்க்ஷனல் நல்லா ஆகுது. அதனால் ஃபங்க்ஷனல் அப்படின்ற இடத்துல நான் 1 அப்படின்னு கொடுத்துட்டதுனால இப்போ நான் ஃபங்க்ஷனல் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0 அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. சில பள்ளிகளில் 5 laptop கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த 5ல் 4 laptop தான் நன்றாக ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னா இப்போ ஃபங்க்ஷனல் அப்படின்ற இடத்துல நீங்கள் 4 அப்படின்னு டைப் பண்ணிட்டீங்கன்னா கீழே நான் ஃபங்க்ஷனல் டிவைஸ் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 1 அப்படின்றது உங்களுக்கு வந்துடும். அதாவது மொத்த லேப்டாப்லேருந்து ஃபங்க்ஷனல் நீங்கள் எத்தனை கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நான் ஃபங்க்ஷனல் இடத்துல வந்து மொத்தம் எத்தனை வருது அப்படின்றத அதே கால்குலேட் ஆகி அந்த இடத்துல உங்களுக்கு காண்பிக்கப்படும். இந்த நான் ஃபங்க்ஷனல் டிவைஸை மட்டும் நீங்கள் எதுவும் டைப் பண்ண முடியாது. அடுத்தது make company name of the device, அதாவது கொடுக்கப்பட்ட laptop வந்து எந்த கம்பெனி அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்து லெனோவா அந்த மடிக்கணினி தான் கொடுத்தாங்க. அதனால் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது மாடல் நம்பர். இப்போ அந்த லேப்டாப்போடைய மாடல் நம்பர் அதை இந்த இடத்துல டைப் பண்ணணும். அதை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது device used for academic student purpose or administrative purpose or both. அதாவது இந்த laptop வந்து உங்களுக்கு அகடமிக்கு பயன்படுதா இல்லை அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்கு பயன்படுதா அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் அகடமிக் பர்பஸ், அடுத்தது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்பஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த லேப்டாப்பை நம்ம அகடமிக்கும் பயன்படுத்திக்கலாம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்கும் பயன்படுத்திக்கலாம். அதனால் ரெண்டுக்குமே பயன்படுத்துறதுனால லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய போத் the purpose அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ எல்லாமே உங்களுக்கு செலக்ட் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக க்ரீன் கலரில் சேவ் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு.
இதில் நீங்கள் பதிவு செஞ்ச விவரங்களை ஏதேனும் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த பென்சில் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான விவரங்களை திருத்தங்கள் மேற்கொண்டதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய சேவ் அப்படின்ற பட்டனை மீண்டும் ஒரு முறை கிளிக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது smart board என்று சொல்லப்படுகின்ற உயர்தர அறிவுத்திறன் பலகை, அதனுடைய விவரத்தை எவ்வாறு பதிவிடுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ப்ளஸ் ஆட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் சூஸ் the device அப்படின்னு இருக்கும். அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே கீழே வாங்க. இப்போ smart board அப்படின்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. From which source the device was received, அதாவது எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த smart board உங்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்றத செலக்ட் பண்ணணும். அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் சம்மர் சிக்ஸாவா இல்லை டிஇயா இல்லை டிஎஸ்சியா, இப்போ எம்எல்ஏ ஃபண்டா, எம்பி ஃபண்டா, இப்போ இண்டிவிஜுவல் டொனரா, சிஎஸ்ஆரா, இப்போ நான் ஜிஓவா இல்லை அதர்ஸா. இப்போ அதர்ஸ் அப்படின்னா நீங்கள் அதர்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அவங்க யார் கொடுத்தாங்க அப்படின்றத நீங்கள் டைப் பண்ணிக்கணும்.
அடுத்தது ரிசீவ்டு இயர், அதாவது இந்த smart board வந்து உங்களுக்கு எந்த வருடம் கொடுக்கப்பட்டது அப்படின்றத நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணணும். அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக 2024 அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்பர் ஆஃப் டிவைஸ் ரிசீவ்டு. இப்போ உங்கள் பள்ளிக்கு வந்து எத்தனை smart board கொடுக்கப்பட்டது அப்படின்றத இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கள் பள்ளிக்கு 1 தான் கொடுத்துருக்காங்க, அதனால் 1 அப்படின்றத டைப் பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்பர் ஆஃப் டிவைஸ் ஃபங்க்ஷனல். இப்போ அந்த smart board வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகுதா, எத்தனை ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்றத இந்த இடத்துல நீங்கள் நம்பரில் டைப் பண்ணணும். இப்போ உங்களுக்கு 1 தான் கொடுத்தாங்க, அது 1 ஃபங்க்ஷன் ஆகுது, அதனால் இந்த இடத்துல 1 அப்படின்றத டைப் பண்ணிக்கிறேன்.
அடுத்து non functional device are beyond usability repair and can be e-acquisitioned. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் ஃபங்க்ஷனல் ஐட்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கால்குலேட் ஆகி இந்த இடத்துல காமிக்கப்படும். எங்கள் பள்ளிக்கு ஒரே ஒரு smart board தான் கொடுத்தாங்க. அந்த ஒரு ஸ்மார்ட் போர்டும் ஃபங்க்ஷனல் ஆகுது அப்படின்றதுனால நான் ஃபங்க்ஷனல் அப்படின்ற இடத்துல 0 அப்படின்னு காட்டப்படுது. சில பள்ளிகளில் 5 smart board கொடுத்துருந்தாங்கன்னா அதில் ஃபங்க்ஷனல் வந்து 3 அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் ஃபங்க்ஷனல் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு 2 அப்படின்னு காட்டப்படும். இந்த நான் ஃபங்க்ஷனல் ஐட்டம் மட்டும் நம்ம என்ட்ரு பண்ண முடியாது. ஒரு பள்ளிக்கு கொடுக்கப்பட்ட மொத்த smart board எத்தனை, அதில் ஃபங்க்ஷனல் எத்தனை, இந்த ரெண்டையுமே டைப் பண்ணால் நான் ஃபங்க்ஷனல் அப்படின்ற இடத்துல ஆட்டோமேட்டிக்காக அதே உங்களுக்கு கால்குலேட் ஆகி அந்த இடத்துல காமிக்கப்படும்.
அடுத்தது make company name of the device, அதாவது இந்த smart board வந்து எந்த கம்பெனி அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் VGN interactive board, Sensus interactive white board, Globus digital board, LG interactive digital board, Samsung interactive display. இப்போ இதில் ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது இல்லாமல் வேறு கம்பெனி அப்படி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதர் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே என்டர் the company name அப்படின்ற ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் அது என்ன கம்பெனி அப்படின்றத டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது மாடல் நம்பர். இந்த ஸ்மார்ட் போர்டோட மாடல் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணணும். இப்போ இந்த ஸ்மார்ட் போர்டோட மாடல் நம்பர் எங்கே இருக்கும் அப்படின்னா ஸ்மார்ட் போர்டோட பின்புறம் இருக்கும். இந்த ஸ்மார்ட் போர்டை உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த மாடல் நம்பரை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அந்த நம்பரை இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஆல்ரெடி smart board வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மாடல் நம்பரை உங்களால் பார்க்க முடியாது. இப்போ அந்த மாடல் நம்பரை வந்து யார்கிட்ட கேட்டால் தெரியும் அப்படின்னா இந்த போர்டு வந்து யார் உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்களோ அவங்கள்ட்ட கேட்டிங்க அப்படின்னா அந்த கான்ட்ராக்டர் வந்து இந்த ஸ்மார்ட் போர்டோட மாடல் நம்பர் சொல்லுவார். அதை கேட்டு அந்த மாடல் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது device used for academic student purpose or administrative purpose or both. அதாவது இந்த smart board வந்து உங்களுக்கு எதற்காக கொடுக்கப்பட்டது அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணணும். அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட் எடுத்தோன்னே academic purpose, administrative purpose, both the purpose. அதாவது உங்களுக்கு ரெண்டுக்குமே உங்களுக்கு பயன்படுது, அகடமிக்கும் பயன்படுது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்கும் பயன்படுது அப்படின்றதுனால நான் போத் the purpose அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா காலமே உங்களுக்கு பூர்த்தி செஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக க்ரீன் கலரில் சேவ் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இந்த smart board விவரங்களில் ஏதேனும் நீங்கள் தவறாக பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் திருத்தணும். அதை திருத்துவதற்கு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பென்சில் சிம்பலை கிளிக் பண்ணிவிட்டு அதில் தேவையான விவரங்களை நீங்கள் பூர்த்தி செஞ்சுட்டு சேவ் அப்படின்றத கொடுத்துக்கங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப்பள்ளிக்கு வழங்கப்பட்டுள்ள laptop என்று சொல்லப்படுகின்ற மடிக்கணினி மற்றும் smart board என்று சொல்லப்படுகின்ற உயர்தர அறிவுத்திறன் பலகை இவ்விரண்டு விவரங்களை எமிஸ் வலைதளத்தில் பதிவு செஞ்சுக்கங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.